அறுபடை வீடுகள்லேயே மிகவும் பெரிய கோயில் மற்றும் இரண்டாவது படை வீடான திருச்செந்தூரை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளாத 10 விஷயங்கள். திருச்செந்தூரை வீரபாகுப்பட்டினம்னு சொல்லுவாங்க. அதற்கு காரணம் காவல் தெய்வமான வீரபாகு தான். வீரபாகுக்கு பூஜை செய்த பின்னர் தான் இங்கு மூலவருக்கே பூஜை செய்கிறாங்க. திருச்செந்தூர்ல பாலசுப்பிரமணிய சுவாமி, சண்முகர் என 2 மூலவர்கள் உள்ளனர். பாலசுப்பிரமணிய சுவாமி கிழக்கு நோக்கியும் சண்முகர் தெற்கு நோக்கியும் உள்ளார். பாலசுப்பிரமணியருக்கு வெள்ளை நிற ஆடையும் சண்முகருக்கு பச்சை நிற ஆடையும் அணிவிக்கிறாங்க. மூலவரான முருகனுக்கு தங்க அங்கிய அணிவிக்கும் போது மற்ற தெய்வங்களுக்கும் தங்க அங்கி தான் அணிவிக்கிறாங்க. தவக்கோலத்தில் சுப்பிரமணியர் இருப்பதால காரம், புளி போன்றவை பிரசாதத்தில் சேர்ப்பதில்லை. ஆனால் சண்முகருக்கு பிரசாதத்தில் இதை எல்லாமே சேர்த்துக்கிறாங்க. இங்கு முருகனுக்கு படைக்கப்படும் நெய்வேத்தியம் என்ன தெரியுமா? சிறுபருப்பு கஞ்சி, பால்கோவா, வடை, சர்க்கரை பொங்கல், கல்கண்டு, பேரிச்சை, பொரி, தோசை, சுகியன், தேன்குழல், அதிரசம், அப்பம், பிட்டமுது மற்றும் தினைமாவு. உச்சிக்கால பூஜையை தொடங்கறதுக்கு முன்னாடி இலையிட்டு சோறு, மோர்க்குழம்பு, பருப்பு பொடி, நெய், தயிர், தீர்த்தம் படைத்த பின்னரே மூலவருக்கு பூஜையை தொடங்குவாங்க. இரவு நேரங்களில் பூஜைக்கு முன்பு பால், சுக்கு, வெந்நீரை நெய்வேத்தியமாக வைக்கிறாங்க. வீரபாண்டிய கட்டபொம்மனும் அவர் மனைவியான ஜக்கம்மாவும் தங்க ஆபரணங்களை காணிக்கையா இந்த திருச்செந்தூருக்கு வழங்கி இருக்கிறாங்க. திருச்செந்தூர்ல உச்சிக்கால பூஜை முடிந்த பின்பு மணி ஒலித்த பிறகுதான் வீரபாண்டிய கட்டபொம்மன் மதிய உணவையே சாப்பிடுவார். முருகப்பெருமான் அவதரித்த நோக்கமே அசுரர்களை அழிப்பதுதான். அது நிறைவேறிய இடம் திருச்செந்தூர் தான். தன்னுடைய அவதார நோக்கம் முடிந்த பின்பு முருகர் பஞ்சலிங்கங்களை வணங்கினாரு. மூலவருக்கு பின்புறம் உள்ள சுரங்க அறையில தான் முருகன் வழிபட்ட பஞ்சலிங்கங்களை நம்ம தரிசிக்கலாம். அந்த அறையை பாம்பறை அப்படின்னு சொல்றாங்க. கோயிலோட இடது பக்கத்தில் உள்ள வள்ளிக்குகையின் முன்பு உள்ள சந்தன மலையில் தொட்டில் கட்டினால் குழந்தை பாக்கியம் கிட்டும். திருச்செந்தூர் கோயிலோட ராஜகோபுரம் 17ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்டது. 9 அடுக்குகளை கொண்ட இதோட உயரம் 157 அடி. திருச்செந்தூர் முருகன் மீது அருணகிரிநாதர் 83 திருப்புகழ் பாடல்களை பாடியுள்ளார். இந்த பாடல்களை யாரெல்லாம் பாடுறாங்களோ அவங்க கந்தலோகத்தில் வாழும் புண்ணியத்தை பெறாங்கன்னு சொல்றாங்க. பிரணவ மந்திரமான ஓம் அப்படிங்கிற வடிவத்தில் தான் திருச்செந்தூர் கோயிலே உள்ளது. ஆவணி மாதம் நடக்கும் விழாவின் போது முருகர் மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு, சிவனோட அம்சங்களா காட்சி தர்றாரு. மாமரமாக மாறி நின்ற சூரபத்ரனை வேலால் பிளந்த இடம் மாப்பாடு. திருச்செந்தூர்ல இருந்து 3 கிலோமீட்டர் தூரத்துல தான் இது இருக்கு. இப்போ இந்த ஊரை மணப்பாடுன்னு சொல்றாங்க.
அழகும் இளமையும் கொண்ட திருச்செந்தூர் முருகனின் பெருமையை கேட்ட உங்கள் மனதில் நிம்மதியும் செல்வமும் சேரட்டும்.